12 கோடி அந்த கரை போட்டது. 12 கோடி அந்த கரை போட்டது. பொதுப்பணித்துறை தான் இவ்வளவு காரணம். கண்ணை தட்டாம.
டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி ஆகிய இரு தினங்களில் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிற்கு மழையினுடைய அதிகமாக மழை பெய்ததாலும் அதனால் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தாலும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கின்றன. இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு இரண்டே நாளில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் என்று இந்திய வானிலை அறிக்கை ஏற்கனவே ரெட் அலர்ட் கொடுத்திருந்தது. எனவே தமிழ்நாடு அரசு இதுபோன்று அபரிதமான மழை பெய்கின்ற பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினாலே என்னென்னலாம் பாதிப்புகள் ஏற்படும் என்று முன்கூட்டியே திட்டமிட்டிருக்க வேண்டும். அதனுடைய திட்டமிடாத காரணத்தினாலே தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது அதனுடைய தென்பகுதி உடன்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி நகரம் மற்றும் உட்பட்ட பல்வேறு பகுதிகள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கோரம்பள்ளம் என்று அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரியதொரு அணைக்கட்டுக்கு சமமானது இது. இந்த கோரம்பள்ளம் பேர் தான் இது குளமாக இருக்கிறது தவிர ஆங்கிலேயருடைய காலத்திலேயே 48 கண்மாய்கள் கொடுத்து, அதாவது சுலிசஸ் கொடுத்து இது கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய 4 கிலோமீட்டர், அந்த கரையை மட்டுமே 4 கிலோமீட்டர் நீளம், ஏறக்குறைய 2 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டருக்கு மேல் இதனுடைய அகலம் கொள்ளளவு கொண்டது. இந்த அணைக்கட்டை, இந்த குளத்தினுடைய கரைகளை முறையாக பராமரிக்கப்படாதது. அதே போல் அன்றைய தினம், அதாவது இந்த குளத்திற்கு உப்பாறு ஓடையிலிருந்து நேரடியாக அந்த கண்மாய்க்கு தண்ணீர் போகும். அதே போல் பல பகுதியில் மழை பெய்தாலும் அந்த தண்ணீரும் வந்து சேரும். ஏற்கனவே அக்டோபர் மாதம், நவம்பர் மாதத்தில் பெய்த மழையில் இந்த குளம் ஏறக்குறைய 90% கொள்ளளவுக்கு வந்துவிட்டது. இன்னும் ஒரு 5% 10% தான் அதோடைய எஞ்சி இருக்குது. அப்போது 17ஆம் தேதியே பல பகுதிகளில் 20 சென்டிமீட்டரை மிஞ்சிருச்சு. பல பகுதி 40 சென்டிமீட்டர், 45 சென்டிமீட்டர்லாம் மழை பெய்கிற போது அது மிகப்பெரிய அளவுக்கு அப்போது எந்த பகுதியை எப்போ எந்த குளத்திலிருந்து அதை திறந்து விடுறது அப்படிங்கிறது பொதுப்பணித்துறையினுடைய துறையில் இருக்கிற அதிகாரிகள் அந்த மதகுக்கிட்டே தாசில்தார், துறை அதிகாரிகள், ஆர்ஐஏ எல்லாருமே அங்கேயே படுத்து கிடந்து தண்ணீர் மேல்மட்டம் உயருது, மழை பெஞ்சிட்டு இருக்குது, உடனடியாக அதையே கண்காணித்து அன்னசரியாக குளத்தில் இருக்கிற தண்ணி திறந்தும் விடக்கூடாது. அதே சமயத்தில் அந்த பயிர்க்கக்கூடிய மக்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும் என்று சொன்னால் உடனடியாக திறந்து விடுறதுக்கும் அவர்கள் வந்து தயார் இருந்திருக்கணும். ஆனால் இதில் என்ன நடந்துருச்சு அப்படின்னா, ஏற்கனவே குளம் வந்து 90% நிரம்பி இருக்கு. மீண்டும் 20 சென்டிமீட்டருக்கு மேலே 40 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்துருச்சு. வந்த பிறகும் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து அவங்களுடைய மெத்தன போக்கு காட்டினுடைய விளைவாக வந்து அங்கங்கே குளங்கள் வந்து பல பகுதிகளில் தானாகவே உடைஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அந்த குளங்கள் வந்து வற்றி கம்ப்ளீட்டாக வறட்சியான காலத்தில் இருக்கிற மாதிரி அந்த குளங்கள் இருக்குது. இதனால் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கிராமம் வந்து காளாங்கரை என்ற ஒரு கிராமம் கம்ப்ளீட்டாக முழுமையாக பாய்ச்சிருச்சு. பெரிய நாயகபுரம் பாய்ச்சு, கோரம்பள்ளம் பாய்ச்சிச்சு, அதே போல் வந்து அத்திமரப்பட்டி, அதே போல் குரங்கரிசல், அப்புறம் இது போல் வந்து பல கிராமங்கள்லேருந்து சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களும் மிகப்பெரிய பாதிப்புக்காகி ஏறக்குறைய ஒரு 20, 30,000, 40,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் இருக்கக்கூடிய வாழைகள் கம்ப்ளீட்டாக சாஞ்சிருச்சு, நெல்வெயில் போயிருச்சு, பல பேர் உயிரிழப்புகள் ஆளாயிருக்கிறாங்க, சாலைகள் போச்சு, சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. இந்த இதை வந்து நான் இன்னைக்கு பார்வையிட்டேன் ஆச்சுங்களா. இந்த கோரம்பள்ளம் இந்த கண்மாயினுடைய பல இடங்களில் அது குலேங்கரிசல் பக்கத்தில் ஒரு உடைப்பு, இங்கே ஒரு உடைப்பு, அதே போல் வந்து அந்தோணியார் பக்கத்தில் உடைப்பு, இதுக்கு எல்லாமே வந்து இந்த மாவட்டத்தினுடைய பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகளுடைய மொத்தமான மெத்தன போக்கும் அலட்சியம் தான் காரணம். அவங்க தான் அது வந்து பொறுப்பெடுத்துக்கணும். இன்னும் சொல்ல போனால் அந்த கரையை மேம்படுத்துறதுக்காக சரல் கொண்டு வந்து வெளியிருந்து போடணும். அதுக்காக 12 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு வேலை நடந்திருக்குது. 12 கோடி ரூபாய் வந்து வேலை செஞ்சிருந்தா இந்த கரை வந்து முறையாக செஞ்சிருந்தா இந்த கரை உடஞ்சிருக்காது. அதே போல் வந்து இந்த சுலீஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வாய்க்கால் அந்த பகுதியில் வந்து சட்டர் போகக்கூடிய பகுதியிலையும் வந்து தூர்வாரி இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்காது. அந்த 15, 18, 12 கோடி ரூபாயும் கொள்ளை அடிச்சுட்டு மேற்போக்க குடத்தில் இருக்கிற மண்ணை மேலே போட்டு அதை வந்து மேற்பரப்பு வந்து பண்ணிட்டு பில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஊழல்கள், இந்த தவறுகள் இதெல்லாம் தான் வந்து இப்போ இந்த குள உடைப்புக்கு காரணமாகுது. ஒட்டுமொத்தத்தில் இது அதிகாரிகள் தான் இந்த பொறுப்பேற்றுக்கணும். அதே போல் இதே போல் அமைச்சர் இருக்கிறாங்க, இந்த பகுதியுடைய அமைச்சர் இருக்கிறாங்க, சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்போ என்னதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க? எம்எல்ஏனுடைய வேலை என்ன? இங்கே பகுதியுடைய இதுக்கு வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி போட்டிருக்காங்க. 4 மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மழை பெய்யும் என்று எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை முன்கூட்டியே வந்து இங்கே இருக்கணும் இல்லை, முடிஞ்சு 4 நாள் கழிச்சு வந்து வெறும் அரிசி பொட்டலம் கொடுக்கறதுக்கா வர்றது அது. எனவே வந்து இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அதிகாரிகளுடைய போக்கு வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதுக்கு விசாரணை நடத்தணும்.
அதாவது விசாரணை நடத்தணும்னா யார் யாரை விசாரணைக்கிறது?
இல்லை, அதிகாரிகள்.
வெள்ளை அறிக்கை அந்த
இல்லை, இது வந்து நீங்கள் 12 கோடி ரூபாய்க்கு என்ன வேலை செஞ்சீங்க ஆச்சுங்களா? 12 ரூபாய் எப்போ ஒதுக்கப்பட்டது? அதுக்கான வேலை வந்து இந்த குளத்தில் வந்து மேல் போட்டுக்கிற மண் எங்கிருந்து கொண்டு வந்தீங்க? அப்புறம் இங்கே வந்து குளத்துக்குள்ளே வந்து என்னமோ வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறங்கிறீங்க, சூழலியல் வந்து பண்ணுறங்கிறீங்க. இங்கே இருக்கிற விவசாயிகளுடைய நலனை பாதுகாக்கிறதா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆச்சுங்களா? இந்த குளத்தை வந்து முறையாக தூர்வாரி சட்டை இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து அங்கே வந்து ஆழப்படுத்தி தண்ணீர் வந்து எளிதாக போகிற அளவுக்கு பண்ணணும். கரையை வலுப்படுத்த போட்டு நீங்கள் அழகு ஒன்று ரெண்டு மரம் வைக்கிறதா முக்கியம். ஸோ இவர்கள் வந்து ஈரும்பேனோடு இருக்கிற தலையில் கொண்டு போய் பூ வைக்கிற வேலையை பார்த்துருக்கிறாங்க. அதனால் வந்து இது முழுமையாக வந்து அந்த 12 கோடி, இப்போ இருக்கிற 12 கோடி ரூபாய் யார் யாரெல்லாம் விழுங்கிக்கிறாங்க அப்படிங்கிற குறித்து கண்டிப்பாக அவர் வெள்ளையரிக்க வேணும்.
சரி sir, thanks. கிராமத்தில் இருந்து அவங்க தான் ஓடி வந்து திறந்துருக்கான் கண்ணவாய்ப்புறம். நம்ம ஆள் திறக்கல.
சரி, நம்ம
அந்த பிடிஎஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தனையும் திறக்கல. எஸ்ஓ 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 வரையே இல்லை. ஆமாம்
தம்பி, என்ன நடந்துச்சு தம்பி?
சார், 10 மணிக்கு மழை வர ஆரம்பிச்சு சார். நான் விவசாய சங்க தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணேன். எனக்கு ஊர் பெரியநாயபுரம், என் பேர் முத்துகிருஷ்ணன், இந்து முன்னணி ஒன்றிய தலைவர் சார். அங்கே அவருக்கு 10 மணிக்கு மழை வர்றதை பார்த்து நைட்டு, அன்னைக்கு நைட்டு கொளுத்துறதை பார்த்து நான் ஃபோன் பண்ணேன். அவரே ஃபோன் எடுத்துட்டு, முத்துகிருஷ்ணா அந்த அங்கே வந்து 2 கண்வா தான் தட்டியிருக்காங்க. பேசினேன், ஃபர்ஸ்ட் நேரத்தோட பேசினேன். அவன் அத்திமரப்பட்டிக்காரங்க என்னை தட்ட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள திறக்கிறவன் சொல்கிறான் அப்படிங்கிறாரு. நான் எஸ்ஓ கடிச்சேன், எஸ்ஓ ஃபோன் எடுக்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட தலைவரை எப்படியாவது அந்த மடையை தட்டுறதுக்கு வழி பண்ணுங்க, நீங்கள் போய் பாருங்க அப்படிங்க. என்னால் போக முடியாது, மழை வருது, நான் வந்து மூணாம் மைல் பக்கத்தில் இருக்கேன், என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. நான் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அத்திமரப்பட்டிக்காரங்களுடைய இதனால அந்த ஆள் திறக்க மாட்டேங்காரு அப்படிங்காங்க.
அந்த ஆள்னா
அந்த மடை திறக்கிறவர், மடை திறக்கிறவர் எஸ்ஓ ஃபோன் எடுக்கவே இல்லை, எஸ்ஓ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்.
நசுக்க
ம்
ஆனா 3 மணிக்கு மேலதான் அந்த 16 கண்வாயே தட்டிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் தூங்கிட்டார் அந்த ஆளு.
ம்
அதுக்கப்புறம் அந்த குளையங்கசல்ல உள்ள மக்கள் வந்து தான் அவனை அடிச்சு எழுப்பி திறக்க வச்சிருக்காங்க.
ம்
அதுதான் காரணம், இது உடையதுக்கு காரணம்.
ம் இது தானா தான் உடைஞ்சது,
ஏன்னா 2000 தானாதான் உடைஞ்சது,
தானா உடைச்சு, தானா உடைச்சு, நாங்க உடைக்கல, தானே பொத்துட்டு போனது.
நீங்க யாரும் உடைக்கல,
அது ஒரு காரணம். இந்த பிடபிள்யூடி வந்து இந்த குளத்தை வந்து ப்ராப்பரா அந்த மெஷர்மெண்ட் படி ஒரே அளவா வந்து அந்த மண் அடிச்சிருக்கான் 12.
ஆ இப்போ நீங்க எந்த ஊருங்க?
எனக்கு கலங்குறேன், நான் விவசாயம்.
நீங்க சொல்லுங்க, நீங்க விவசாயி தானே? ஆமா. ஆ ஆ
இந்த மாதிரி கண்வாயில உங்க பாட்டில் தூங்கிட்டான், துறக்கே இல்லை.
ம் ம் நீங்க தூங்கி ம் ம்
ஒரு 7 போடலை கண்வாய் திறக்கிறதுக்கு. நஸ்கர் மட்டும்தான் உள்ள படுத்து கிடந்திருக்காரு.
ம் ஆ இது எந்த இடத்துல, நீங்க சொல்லுங்க?
எஸ்ஓ போகவே இல்லை.
நம்ம கண்வாயில கண்வா 48 கண்வா
கண்வா 48 கண்வா.
48 இல்ல.
ஆமாம்.
இப்போ 48 ஒரு பண்ணுதா?
30 ஆமா, ஒரே ஒரு சட்டர் மட்டும் திறக்கல.
ஆ, ஒரு பண்ணு திறக்கல, திறந்துடலாம்.
48 திறந்து விட்டாங்களா?
ஆமா, 43 திறந்துட்டாங்க, 47 திறந்துட்டாங்க, ஒன்னே ஒன்று மட்டும் திறக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், திறந்துச்சு.
24 கண்வா 23 திறந்துருக்கு.
ஆ ம் ம் ம்
ஒரு கண்ணு திறக்காது. அப்படி திறந்தோம் தண்ணி மேலே விட அதை மூடி தான் இந்த குளம் வந்து உடைச்சது. காலங்கிற துப்புற துருவோடா இருக்கும் சார்.
ம்
எங்கள் அந்த நேரம் போய் நான் மண்ணாளி கெட்ட போட போய் தான் இந்த அளவுடைய பிடுங்குச்சு.
ம் ம்
இல்லாட்டா காலங்கிற ஊரே இருக்காது, அத்திப்பட்டி மாதிரி ஆயிரும்.
உங்க ஊர் எந்த இடத்துல இருக்கிறது?
இந்த இருக்கு.
அந்த சைடு.
ஆமாம்,
ஓகே.
இங்க இருந்து தண்ணி தான் அப்படி வந்திருக்கா?
ஆமா.
ஆமா.
இங்க இருந்து தான் போய்
ஊர்ல இருந்து
அந்த அளவோடி உடைச்சி அங்கிருந்து வந்துட்டு இங்கிருந்து வந்துட்டு
ரெண்டு மூணு இடத்துல, நிறைய இடத்துல உடம்பு சார்.
உடம்பு
நிறைய நிறைய இடத்துல உடம்பு.
தண்ணி ஒழுங்கா திறந்து
பல இடங்கள்ல குறைச்சிட்டான் உயரத்தை, பல இடங்கள்ல இந்த பொக்கா கட்டி
பொக்கா போட்டு விட்டான்.
சார், இந்த அந்தரப்பட்டு ரோட்டை உடச்சு விட்டாங்க சார். அந்த உடச்சு விட்டாங்க, தண்ணி உடச்சு அதுதான் ரொம்ப பெரிய பாதிப்பு.
அந்த
அந்த ரோட்டை உடச்சு விட்டதுதான்.
அந்த ரோடு அவங்க உடச்சு தானத்தை உடைச்சிருக்குது.
அதுதான்.
காத்தால உடச்சி உடச்சு உடச்சு விட்டாங்க.
போன 2015 உடைச்சாங்க. அப்ப நாங்க போய் தடுத்துட்டோம். இந்த தடவை எங்களால வெளியே போக முடியல, அவங்க உடைச்சிட்டாங்க.
உடச்சு விட்டாங்க.
அது உடைச்சது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அங்க உடைச்சிட்டு காலாங்கிறக்காரங்க இதை உடச்சு விட்டா அப்படின்னாங்க. இது உடச்சு போன எல்லா வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. தண்ணி எப்படி விட்டுட்டு வந்து எல்லா வீடியோ இருக்காங்க.
அது போச்சு எல்லாமே இருக்கு.
எதை சொல்றாரு அந்த ஆபீசர், அவங்க தப்பிக்கிறதுக்காக காலாங்கிறக்காரன் உடச்சு விட்டான்.
அப்படிங்கிற ஒரு.